ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மண்ணுலகத்தினில் பிறவி மாசற எண்ணிய பொருள் எல்லாம் எளிதில் முற்றுற கண்ணுதர் உடையதோர் களிற்று மாமுக பன்னவன் மலரடி பணிந்து போற்றுவாம். வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. அன்பார்ந்த எங்களுடைய குபேரன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு, ஜோதிட வழிகாட்டி சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை சங்கரமடம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியேனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். அன்பார்ந்த எங்களுடைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால், அதாவது உங்களுக்கெல்லாம் தெரியும், நவக்கிரகங்கள் ஒம்பது, ராசிகள் பன்னிரெண்டு. அப்படி இந்த ஒம்பது கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்ஹம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி பன்னிரெண்டு ராசிகள். இப்போது நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி இந்த கிரகங்களுடைய வீடு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பன்னிரெண்டு ராசிகளில் ஒவ்வொரு ராசிகளும் ஒவ்வொரு கிரகங்களுக்கு சொந்த வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும் பொழுது நவக்கிரகங்களில் முதன்மையானவர் அப்படின்னு பார்த்தோம்னால் சூரிய பகவான். காலையில் அன்றைக்கி சூரியன் உதித்தா தான் அன்றைய தினமே உருவாகும். இன்றைக்கி இருபத்தோராம் தேதி அப்படின்னா காலையில் சூரியன் உதிக்கணும். இருபத்தி ரெண்டாம் தேதினா நாளைக்கு உதிச்சா தான் தேதி, உதிக்கலைன்னா இருபத்தொன்னுலேயே பிரளயமாயிரும். இப்போ சூரியன் முதல் தெய்வம், மாலையில் சந்திரன், அவர் உதிச்சா தான் நமக்கு இருட்டு வரும், அந்நிய தேசங்களுக்கு வெளிச்சம் கிடைக்கும். இப்படி முதல் தெய்வம் சூரியனாகவும் இரண்டாவது சந்திரனாகவும் இருக்காங்க. எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த சூரியனுடைய வீடு அப்படின்னு பார்த்தோம்னா நவக்கிரகங்களில் சிம்ம ராசி. காட்டில் எத்தனையோ வனவிலங்குகள் இருந்தாலும் மிருகங்கள் இருந்தாலும் காட்டுக்கு ராஜான்னு யார் சொல்கிறோம்? வனராஜா சிங்கம்தான். இப்போ நவக்கிரகங்கள் ஒம்பது இருந்தாலும் நவக்கிரகங்களுக்கு ராஜா சூரியன். இப்போ அந்த சூரியனுடைய ராசி சிம்மம், அவருடைய வீடு சிம்மம். சந்திரனுக்கு வீடு அப்படின்னு எடுத்துட்டால் கடகம். இது ரெண்டுக்கும் ஒவ்வொரு வீடு. அதுக்கப்புறம் வரக்கூடிய ஐந்து கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு வீடு. சூரியன் ஒன்று, சந்திரன் ஒன்று, ரெண்டாயிரத்து ஐ ரெண்டு பத்து பன்னெண்டாயிரம். செவ்வாய்க்கு மிதுனம், மேஷம் விருச்சிகம், புதனுக்கு மிதுனம் கன்னி, குருவுக்கு தனுசு மீனம், சுக்கிரனுக்கு ரிஷபம் துலாம், சனிக்கு மகரம் கும்பம். ராகு கேதுகளுக்கு வீடு கிடையாது. தற்சமயம் எந்த ராசியில் அவங்க இருக்காங்களோ அந்த ராசி அப்படிங்கிறது அவங்களுக்கு சொந்த வீடாக கருது. எதுக்காக சொல்ல வரேன்னா, சொந்த வீடு அப்படின்னு எடுத்துட்டால் நமக்கெல்லாம் சொந்த வீடுன்னா இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம வீட்டிலேயே சொந்த வீடுன்னு யாரும் ஐயோ என்னோடய ஜன்னல், என்னோடய கதவு, என்னுடைய நிலம்னு யாரும் அதையே பிடிச்சுன்னு இருக்கிறதில்ல.
பல வேலைகள் காரணமாக வெளியில் போகிறோம், வெளியூர் போகிறோம், நல்லது கெட்டது உத்தியோகம் பல அலுவல் காரணமாக வீட்டை விட்டு வரோம், நைட் தங்குறோம், போகிறோம் வரோம், மறுபடியும் இந்த மாதிரி வெளியூர் போனாலுமே எப்போ வரோம் அப்படிங்கிறதுக்கு கால அவகாசம் இருக்குது. ஒரு திருமணத்திற்கு வெளியூர் போகிறோம், சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிறோம், யாரோ நம்மளை பார்க்க வராங்க, வீட்டில் கேட்குறாங்க, ஐயா இல்லைங்களா அப்படின்னு கேட்கும்பொழுது அவர் கோயம்புத்தூர் போயிருக்காரு, சென்னை போயிருக்காரு, வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆயிரும், ரெண்டு நாளில் வந்துடுவார் அப்படிங்கிறப்போ அளவு ரெண்டு நாளுங்கிறது இருக்குது. அதே மாதிரியே கிரகங்களும் தன்னுடைய சொந்த வீட்டை விட்டு மற்றொரு ராசிக்கு பிரவேசிக்கிற காலங்கள் அளவு அப்படிங்கிறது தான் இதில் முக்கியம். அப்படி பார்க்கும் பொழுது அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கக்கூடிய கிரகங்கள் நாலு மட்டும்தான் நவகிரகங்கள். அது யாருன்னு பார்த்தோம்னால், ஒன்று சனி பகவான் இரண்டரை வருஷம் ஒரு ராசியில் தங்குறார். இரண்டாவது ராகு கேது ஒன்றரை வருஷம் ஒரு ராசியில் தங்குறாங்க. மூன்றாவது gurubagavan ஒரு வருடம் ஒரு ராசியில் தங்குறாரு. சூரியன் ஒரு மாதம், சந்திரன் ரெண்டரை நாள், செவ்வாய் புதன் சுக்கிரன் எல்லாம் மாதக்கணக்கு. அதனால தான் இந்த சனி ராகு கேது குரு இவங்க நாலு பேர் மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து கோயிலாக இருக்கட்டும் அல்லது ஒரு டிவி சேனலாக இருக்கட்டும் ஒரு பேப்பராக இருக்கட்டும், இவங்க பயிற்சியாகிறத மட்டும் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி அப்படின்னு கொண்டாடுறோம். ஏன்னு பார்த்தோம்னால் அதிகப்படியாக நல்லதை செய்பவர்களும் இந்த நாலு கிரகங்கள் தான், அதிகப்படியான கெடுதலை செய்ததும் இந்த நாலு கிரகம்தான். பொதுவாக ஒம்பது கிரகங்களுமே பயிற்சி ஆகுது. ஆனால் சிறு காலங்கள் இருக்கிறதுனால நல்லது கெட்டது சீக்கிரம் முடிஞ்சிருது. அதிகமாக ஒருத்தரை தொந்தரவுபடுத்துறது அப்படின்னு பார்த்தோம்னால் சனி ராகு கேது குரு அதிக நன்மை செய்யக்கூடிய கிரகம் அதுதான். அதனால தான் இதை நம்ம வந்து நம்மளுடைய தொலைக்காட்சி சேனல்கள் எல்லாம் இவங்க பயிற்சி ஆகும் பொழுது நாம் வந்து அதை அதனால் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்னலாம் நன்மை தீமைகள் நடக்கும் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய நேயர்களுக்கு முன்கூட்டியே நம்ம எச்சரிக்கையாக இவங்களுக்கு நல்லா இருக்குது, இவங்க இந்த பரிகாரங்களில் கலந்துக்கணும், இப்படியெல்லாம் நம்மளுடைய தொலைக்காட்சி மட்டும் இல்லாமல் இப்போ எல்லாருமே அதை வந்து சொல்கிறதுக்கு காரணம் இது பேர் கோச்சாரம்னு பேர். நல்லா தெரிஞ்சுக்கணும். கோன்னா கிரகங்கள், சாரம்னா நகருதல். கிரகங்கள் பயிற்சியாகிறது பேர் கோச்சார பலன், பொது பலன். இப்போ பூராட நட்சத்திரம் தனுசு ராசின்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து நாம் ஒருத்த மட்டும் இருக்க மாட்டோம், பல கோடி பேர் இருப்பான், அவனுக்கெல்லாம் பொது பலனுங்கிறது தான் கோச்சார பலன். அதுபோக அவங்கவுங்களுடைய இண்டிவிஜுவல் சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது இருக்கும், அதை பார்த்து பலன்கள் நூறு சதவிகிதம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, வரப்போகிற மங்களகரமான சோபகிருத வருடம், சோபகிருத வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் இருபத்தி ரெண்டு சனிக்கிழமையன்று ஸ்ரீ gurubagavan மீனம் ராசியிலிருந்து மேஷம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது குரு பெயர்ச்சின்னு பேர். இப்போ gurubagavan மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாகும் பொழுது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை செய்வார், யார் யார் பரிகாரங்கள் பண்ணிக்கணும், யார் யாருக்கு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறதையெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நவக்கிரகங்களில் குரு பகவானுடைய சிறப்பு அப்படிங்கிறத பார்க்கணும். பொதுவாக இந்த குரு அப்படிங்கிற வார்த்தை வடமொழி சொல், சம்ஸ்கிருத சொல். அதற்குண்டான இரண்டே எழுத்து தான் கு ரு. அதுக்குண்டான அர்த்தம் அப்படின்னா இருளை போக்குபவன் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். குருனா இருளை போக்குபவன். பொதுவாகவே அது வந்து ஒன்று ஒரு அறியாமையை நீக்கக்கூடியவர், டீச்சருக்கு பேர் சமஸ்கிருதத்தில் குரு தானே, ஆச்சாரியன்னு சொல்கிறோம். அப்போ நமக்கு தெரியாததை போக்கக்கூடியவர் குரு. இப்போ நவக்கிரகத்தில் அவருக்கு என்ன வேலை அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரகஸ்பதினு ஒரு பேர் உண்டு அவருக்கு. பிருகத் அப்படின்னா பெருசு, பதினா தலைவன், பெரிய தலைவன் நவகிரகங்களில். பொன்னவன் தமிழில், பொன்னவன்னா இந்த சொர்ணம் தங்கம் இருக்கு பொன் சொல்கிறோம்ல, இந்த பொன் தங்கத்துக்கு அவர் தான் அதிபதி. பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் குரு இருக்கணும். ஒருத்தனுக்கு வந்து வாழ்க்கையில் திருமணம் வேணும், வசதி வாய்ப்புகள் வேணும், குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னால் குரு இருந்தால் மட்டுமே இதெல்லாம் கிடைக்கும். அதான் குரு பார்க்க கோடி நன்மை. குரு பார்த்தால் கோடி நன்மை உண்டாகுமா. ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, இப்படிலாம் சொல்லுவோம். குரு நல்ல இடத்துல இருந்துட்டால் அவன் மிகச்சிறப்பானதொரு முன்னேற்றத்தை அடைவான். குரு ஒருத்தனுக்கு வீக் ஆகிட்டா பன்னெண்டில் குரு மறைஞ்சிடறார். மூணு ஆறு பன்னெண்டு இதிலெல்லாம் மறைவு ஸ்தானம். மற்ற கிரகங்கள் எல்லாம் ஓஹோன்னு இருந்தாலும் குரு மறைஞ்சிட்டா அவன் குடத்துக்குள்ளே இருக்கிற விளக்கு தான், வெளியில் பிரகாசிக்க முடியாது. அப்படி அந்த குருன்னு எடுத்துட்டோம்னால் நவகிரகங்களில் ஐந்தாவது கிரகமாக விளங்குறார். அவருக்கு உண்டான தானியம் அப்படின்னு பார்த்தோம்னால் சுண்டல் கடலை எல்லாருக்கும் தெரியும். அவருடைய மலர் முல்லை மலர், அவருக்கு பிடித்த புஷ்பம் முல்லை புஷ்பம். அவருடைய பால் ஆண் பால் gurubagavan. அதே மாதிரி அவருடைய வண்ணம் மண்ண மஞ்சள் கோல்டு. உயரமானவர் gurubagavan. உலோகத்தில் தங்கத்துக்கு அதிபதி அவர். பாஷை தெலுங்கு கன்னடத்துக்கு அதிபதி gurubagavan. ரத்னங்கள் நவரத்னங்கள்னு பார்த்தோம்னால் புஷ்பராகம், கனக புஷ்பராகத்துக்கு gurubagavan அதிபதி. வஸ்திரம் பொன்னிற வஸ்திரம், அவருடைய துணி பொன்னிற மஞ்சள் கலர். அதே மாதிரி வாகனம் யானை வாகனம் அவருக்கு. அவர் மறைஞ்சு போகிற இடம் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு, இந்த இடத்துல குரு மறைஞ்சிருவார். யாருக்கு யாரோட ஜாதகத்திலே மூணாம் இடத்துல குரு இருந்தால் வேஸ்ட், ஆறாம் இடத்துல இருந்தால் வேஸ்ட், எட்டாம் இடத்துல இருந்தால் வேஸ்ட், பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் குரு பிரயோஜனம் இல்லைன்னு அர்த்தம். அவருக்கு பிடித்த சமித்து மரம் விருட்சம் அரச மரம், சுவை இனிப்பு, திசை வடகிழக்கு. அவருக்கு அதிதேவதை இந்திரனும் பிரம்மாவும். குருவையே நிர்வாகம் பண்ணக்கூடிய தெய்வம் இந்திரனும் பிரம்மாவும். அவருடைய நட்சத்திரம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் குரு திசையில தான் பிறப்பாங்க. யார் யார்? புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஆகிய நட்சத்திரம்.
ஒரு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கால அளவு அப்படிங்கிறது ஒரு வருடம். அவருடைய ஆட்சி வீடு தனுசு மீனம், இது ரெண்டுக்கு அவர் தான் அவருடைய வீடு. முதல்ல சொன்னேன். உச்சம் கடகராசியில் அவர் உச்சம், நீச்சம் மகர ராசியில், மூலத்திரிகோணம் தனுசு. நட்பு ராசி அப்படின்னு பார்த்தோம்னால் மேஷம், சிம்மம், கன்னி, விருச்சிகம் இவங்கெல்லாம் நட்பு ராசி அவருக்கு ஃப்ரெண்டு. பகை அப்படின்னு பார்த்தோம்னால் ரிஷபம், மிதுனம், துலாம் அவருக்கு பகை வீடு. சுப பார்வை ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று, இப்படி தசாபுத்தி காலங்கள் பதினாறு இவருடைய அமைப்பு அப்படிங்கிறது. இதை இவருடைய சாப்டர் ஏ டு செட். அவரை பற்றி எல்லாம் அவருக்கு பிடிச்சது, அவர் என்னென்ன பண்ணுவார் எல்லாத்தையும் பார்த்தோம். அப்பேற்பட்ட இந்த gurubagavan இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மீனம் ராசியிலிருந்து மேஷராசிக்கு பிரவேசிக்கிற காலத்தில் நன்மை பெறக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தோம்னால் மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, மீனம். யார் யார்? மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, மீனம் நன்மைகளை அடையக்கூடிய ராசியாக இருக்குது. பரிகாரங்கள் செய்து பலன்களை அடைய வேண்டிய ராசி அப்படின்னு பார்த்தால் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், கும்பம் இவங்கெல்லாம் பரிகாரத்தில் கலந்துக்கணும். இனி தொடர்ந்து நாம் விரிவாக இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் gurubagavan என்னென்னலாம் பலன்களை தரப்போகிறார் அப்படிங்கிறத பல நூல்கள்லேருந்து எடுத்து, விவேக சிந்தாமணி அப்படிங்கிற ஒரு பழைய காலத்து நூலிலிருந்து எடுத்து அவர் சொல்லிட்டு போன ரிஷிகள் சித்தர்கள்லாம் சொல்லிட்டு போனது என்னங்கிறத நாம் விவரமாக விளக்கமாக பன்னெண்டு ராசிக்கும் நாம் இப்போது பார்க்கலாம். அன்பார்ந்த அஸ்வதி, பரணி, கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில், அதாவது வருகின்ற இருபத்தி இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமையன்று gurubagavan மீனம் ராசியிலிருந்து மேஷராசிக்கு பிரவேசிக்கிறார். உங்கள் ராசிக்கே வரார். அப்போது மேஷராசிக்கு வரும் பொழுது மேஷராசிக்கு ஜென்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ராசியில் உட்காரும் பொழுது ஜென்ம குரு ராமர் வனத்திலே, ராமரே காட்டுக்கு போன நேரம் ஜென்மத்தில் குரு வரும் பொழுது அப்போது நமக்கு நன்மை உண்டா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகளில் ஒன்றா தான் மேஷம் ராசி இருக்குது இந்த குரு பயிற்சியில். இதை பற்றி நம்மளுடைய விவேக சிந்தாமணி அப்படிங்கிற நூல்கள் அந்த காலத்து ஓலைச்சுவடிகள்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, ஓங்கவே குருவேதான் ஒன்று மூன்றும் உகந்த நாலு ஆறு பத்தும் ஈராறும் தீங்காக நின்றிடலோ பலனை கேளு தேடிய பொருள் பூமி வேதமாகும் வாங்கவே அகத்தினிலே அலைச்சல் உண்டாம் வாதம் பித்தம் ரோகம் அது வந்து போகும் தேங்கவே தந்தையோடு புத்திரர்களிடம் தேடி வரும் தீமை தீதுமுண்டாம் அப்படின்னு விவேக சிந்தாமணி அப்படிங்கிற நூல் சொல்லுது. பலவிதமான இன்னல்கள், துயரங்கள், துன்பம், கஷ்டங்கள் இதையெல்லாம் அனுபவிக்க வேண்டிய ஒரு இடம். ஒன்றாம் இடத்துல gurubagavan சஞ்சரித்தார்.
ஜென்ம ராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும், அதாவது ஜென்ம ராமர் ஜென்மத்துக்கு ஜென்மத்தில் இந்த மாதிரி அவருடைய ராமருடைய ராசியில் ஜென்மத்தில் குரு வரும்பொழுது தான் வனத்துக்கு போனதும், வனத்திலிருந்து ராவணன் சீதையை வந்து கடத்தின்னு போய் சிறை வைத்தது நடந்ததான். பலன்கள் உதாரணம் நூல்கள் சொல்லுது. இப்போ நமக்கும் அதே மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. என்ன சொல்லுதுன்னா, அதிக கலகம் உண்டாகுதல், தேவையில்லாத கலகம், வம்பு சண்டை, வழக்கு சண்டை, இந்த மாதிரியெல்லாம் உண்டாகுது. தொழில் வகையில் நஷ்டம், சங்கடங்கள், தேவையில்லாத அலைச்சல், ஜீவன வகையில் பங்கம், வாழ்வாதாரத்துக்கே பிரச்சனை. ஜீவனம்னா அதான், வாழ்கிறதுக்கே கஷ்டம், சாப்பாட்டுக்கு பஞ்சம், பண கஷ்டம், இடம் விட்டு இடம் மாறுதல், இருக்கிற இடத்த விட்டு வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், இடம் மாறி ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த மேஷராசிக்கு ஏற்படுது. ஒன்றில் குரு இருந்தால் தேசத்தை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலையை அடைவான். நாட்டை விட்டே வெளியேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. ஜென்மத்தில் குரு இருந்தால் தேசத்தை விட்டு வெளியேறணுமா, அந்த மாதிரி ஒரு கடுமையான ஒரு கஷ்டங்கள் உண்டாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது நூல்கள். பணச்செலவை ஏற்படுத்துவார், விரய செலவு, தேவையில்லாத வீண் விரய செலவு, விரோதங்கள் ஏற்படும், சண்டை சச்சரவுகள், பகைமைகள். நல்ல நண்பர்களாக இருக்கவங்க ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையில் விரோதத்தை ஏற்படுத்தி நம்ம மேலே இருக்கக்கூடிய நாமளும் அவனும் சேர்ந்த தப்பெல்லாம் நாம் மட்டும் செஞ்ச மாதிரி பழியை போட்டு போயிடுவாங்க. அது விரோதம்னு பேர். அந்த மாதிரி தேவையில்லாத அலைச்சல்களை ஏற்படுத்துவார். பொருள் நாசம், இருக்கக்கூடிய பொருளை வச்சு வச்சு சாப்பிட்றது, பொருள் அழியும். பந்து விரோதம், பந்துனா என்ன, பால் கிடையாது, சொந்தக்காரங்களுக்கு பேர் பந்து, பந்து வர்க்கம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இஷ்டமித்ரு பந்து அப்படின்னா சொந்தங்கள் விரோதம் உண்டாகும். மன கஷ்டம், பிரயாணத்தில் தீமை, போக்குவரத்தில் ஏதோ ஒரு அவன்கிட்ட போய் பார்த்துட்டு வரலாம், அவன் எதாவது கொடுப்பான்னு போனால் அதுலேயும் நஷ்டம், அதில் தீமை உண்டாகுமா, அதன் மூலமாக தேவையில்லாத பிரச்சனையும் வருமா. பிரயாணத்தில் தீமை. திருமணத்தடை, திருமணத்தில் தடை உண்டாகும். கௌரவ குறைவு ஏற்படும், மரியாதை இல்லாமல் நடத்துவாங்க. ஒரு பத்து பேர் போகிறோம்னா ஒம்பது சேர் இருக்கும், ஒம்பது பேர் உட்காந்துப்பா, நீ நில்லுப்பா அப்படின்னு நமக்கு மரியாதை இருக்காது. நம்மளோட சின்னவனாக இருக்கணும்னு உட்காந்துருப்பான். அதான் கௌரவ குறைவு, மரியாதை இல்லாத தன் பண்ணக்கூடியது. கணவன் மனைவி பிரிவு உண்டாகும். ஜென்மத்தில் குரு இருக்கும் பொழுது கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே பிரிவு ஏற்படும். சகல நோய்களும் வந்து போகும், பீடைகள் கவலை உண்டாகும், மருத்துவ செலவு ஏற்படும் அப்படின்னு இந்த விவேக சிந்தாமணி அப்படிங்கிற நூல் சொல்லுது. அப்போது இந்த குரு பயிற்சி அப்படின்னு எடுத்துட்டால் மேஷராசிக்கு நன்மைகள் கிடையாது, பரிகாரம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும் மேஷராசி. இந்த பரிகார விவரங்கள் அப்படின்னு எடுத்துட்டால் நான் இறுதியில் தங்களுக்கு சொல்கிறேன் தெளிவாக. நாங்கள் பண்ணக்கூடிய அந்த ஹோம பூஜை பரிகாரத்துக்கு இவ்வளவு கட்டணம், அதில் கலந்துட்டு கண்டிப்பாக பிரசாதங்கள்லாம் பெற்றுக்கலாம். நான் எல்லா ராசி எந்தெந்த ராசி பரிகாரம் பண்ணணுமோ அவங்களுக்கெல்லாம் பொதுவாக எப்படி பண்ணணும் என்னங்கிறது இறுதியில் தனியாக சொல்கிறேன். அதனால் மேஷராசி அப்படிங்கிறவங்க இந்த ஒரு வருட காலம் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருந்து குரு பகவானை மனதிலே பிரார்த்தனை செய்து வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டு வந்து மேற்கொண்டும் நாங்கள் பண்ணக்கூடிய அந்த பரிகார யாகத்தில் கலந்து கொண்டு வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறையருளை பிரார்த்தனை செய்து விடைபெறுகின்றேன். நேயர்களுக்கு நான் குரு பயிற்சியை பற்றி பேசினேன். இந்த குரு பயிற்சியில் சில ராசிகள் அவசியம் பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது என்ன பரிகாரம், எந்தெந்த ராசிகள் எப்படி கலந்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குரு பயிற்சியாகின்ற அந்த இருபத்தி இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை அன்று எங்களது ஆலயத்தில் ஸ்ரீ gurubagavan மூலமந்திர காயத்ரி மந்திர பரிகார சாந்தி ஹோமம் அப்படிங்கிறத செய்கிறோம். இதில் வந்து கலந்து கொள்ளக்கூடிய அவசியம் கலந்து கொள்ளக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தால் மேஷம் ராசி அஸ்வதி பரணி கிருத்திகை, ரிஷபம் ராசி கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம், கடகம் ராசி புனர்பூசம் பூசம் ஆயில்யம், கன்னி ராசி உத்திரம் அஸ்தம் சித்திரை, விருச்சிக ராசி விசாகம் அனுஷம் கேட்டை, மகரம் ராசி அவிட்டம் திருவோணம் உத்திராடம், கும்பராசி அவிட்டம் சதயம் பூரட்டாதி. அதாவது மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி விருச்சிகம் மகரம் கும்பம் இந்த ராசி நேயர்கள் அவசியம் இந்த பரிகார பூஜைகளில் கலந்துக்கணும். எப்படி கலந்துக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய தொலைபேசி எண்ணை நான் தெரிவிக்கிறேன். அதில் வாட்ஸ்அப், கூகுள் பே எல்லாமே இருக்குது. அந்த தொலைபேசி எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு பரிகாரம் ஒருத்தருடைய பெயர் நட்சத்திரத்துக்கு ரூபாய் இரநூத்தி ஒன்று மட்டும் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த கூகுள் பேயில் அந்த இரநூத்தி ஒரு ரூபாயை அனுப்பிச்சிட்டு உங்கள் பேர் நட்சத்திரத்தை அனுப்பிச்சி வைக்கணும். கூட உங்களுடைய வீட்டு விலாசத்தை அனுப்பிச்சால் இந்த பரிகார ஹோமங்கள் செய்து உங்களுக்கு அதற்குண்டான விபூதி குங்கும பிரசாதங்கள், அந்த குரு பகவானுடைய கயிறு இதெல்லாமே நாங்கள் பிரசாதமாக கொரியரில் அனுப்பிச்சி வைப்போம். அப்போது வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர் நட்சத்திரம் அனுப்பி கூகுள் பேயில் பணம் அனுப்பிச்சு முன்பதிவு அப்படிங்கிறது பண்ணிக்கிறோம். அதற்குண்டான கட்டணத்தொகை ரூபாய் இரநூத்தி ஒன்று. என்னுடைய அலைபேசி எண் ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. இது என்னுடைய தொலைபேசி எண். டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர், காஞ்சி காமகோடி பீடம், சங்கரமடம், வேத சிவாகம பாடசாலை. எனவே இந்த ராசி நேயர்கள் அவசியம் இந்த பரிகார யாகத்தில் கலந்துண்டு இந்த குரு பகவானுடைய மூலமந்திர யோ ஹோமத்தின் மூலமாக இந்த கஷ்ட நஷ்டங்களிலிருந்து விடுபட்டு எல்லாம் வல்ல இறையருள் பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.